Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் உலக காசநோய் தினத்தை முன்னிட்டு காசநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் அரசு மருத்துவமனையில் உலக காசநோய் தினத்தை முன்னிட்டு காசநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நெல்லை மாவட்ட இணை இயக்குனர் லதா தலைமை வகித்தார். மேலப்பாளையம் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் அலுவலர் ஹன்சிகா சாந்தி வரவேற்புரை நிகழ்த்தினார். மாவட்ட சுகாதார அலுவலர் கீதாராணி, துணை இயக்குனர் மருத்துவ பணிகள் மற்றும் குடும்ப நலம் ராமநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காசநோய் துணை இயக்குனர் மருத்துவ பணி VP துரை அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் காசநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காசநோய் எதிர்ப்பு உறுதிமொழி மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு அரசு மருத்துவமனை நெஞ்சக பிரிவு மருத்துவர் நடராஜன் நன்றி கூறினார். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நெஞ்சக பிரிவு மருத்துவ அலுவலர் ஜெயந்தி சீலி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதுநிலை சிகிச்சை மேற்பார்வையாளர் முத்ராஜ், முகபுப் அலி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
உறுதிமொழி. எனது மாவட்டத்திலிருந்து காசநோயை முழுமையாக நீக்கிடவும் பொதுமக்களிடையே முழுமூச்சுடன் பாடுபடுவேன் என்று நான் உறுதியளிக்கின்றேன். எனது மாவட்டத்தில் காசநோயால் பாதிக்கப்பட்ட நபர்களும் அவர்களது குடும்பத்தாரும் ஆரோக்கியமான வாழ்வினை உயர் தரத்துடன் பெற்றிட தேவையான என்று நான் உளமாற உறுதியளிக்கின்றேன். எனது மாவட்ட பிரதிநிதிகள் ஆகியோருடன் ஒன்றிணைந்து காசநோய்க்கான தரமான சிகிச்சையையும் ஆதரவையும் பாதிக்கப்பட்டோருக்கு வழங்கிட விழிப்புடன் செயல்படுவேன் என்று நான் உளமாற உறுதியளிக்கின்றேன். எனது என்னும் இயக்கத்தில் கலந்து கொண்டு காசநோய் இல்லா இந்தியா என்ற நிலையை விரைவில் அடைந்திட என் முழு ஒத்துழைப்பையும் நல்கிடுவேன் என்று நான் நெஞ்சார உறுதியளிக்கின்றேன்.